இங்க ஒரு குழந்தை பிறக்கும் போதே 100 கிலோ வெயிட்டோட ரொம்ப பெருசா பிறந்திருக்கு. அம்மாவும் அந்த குழந்தைய வேற யாராச்சும் பார்த்தாங்கன்னா அந்த குழந்தையோட உயிருக்கே ஆபத்து வரும்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே யாருக்குமே தெரியாம அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சு குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த குழந்தை ரொம்ப வேகமா வளருது. 6 மாசத்துலயே அப்பா அம்மாவோட ஹைட்டுக்கே வந்துருச்சு. அடுத்த கொஞ்சம் வருஷத்துல அந்த வீட்டோட ஹைட்டுக்கே வளர்ந்துடுறான். அவனோட அப்பாவும் வீட்டுல ஒரு சைடையே எல்லோ பெயிண்ட் அடிச்சு அவனுக்கு ரூமா மாத்திடுறாரு. குட்டி பையனும் யாருக்கிட்டையுமே பேசாம வீட்டுக்குள்ள தனியா வளர்றான். அப்புறம் அவன் டீனேஜ் பையனா வளர்ந்ததும் எப்பவுமே குனிஞ்சுக்கிட்டே தான் அந்த வீட்டுக்குள்ள நடந்து போறான். அப்போ ஒரு நாள் அங்க இருந்து கதவு வழியா வெளியில வர முடியாம அந்த கதவுலயே மாட்டிக்கிறான். எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த கதவையே உடைச்சிட்டு தான் வெளியில வர்றான். இவன் படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட அப்பா அம்மா இவனுக்காக வீட்டுக்கு வெளியேயே ஒரு பெரிய ரூமை கட்டுறாங்க. அந்த ரூமும் இவன் ஹைட்டுக்கு இருக்கிறதால இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் நிமிந்துகிட்டே ரூமுக்குள்ள போறான். அவங்க அவனுக்கு பெட்டும் ரெடி பண்ணியிருந்ததால இவன் ரொம்ப ஹாப்பியா கால் நீட்டி படுத்துக்கிறான். அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா அம்மா தூங்கிட்டு இருந்த நேரம் இவன் நைஸா மரத்தோட இலைய மேல ஒட்டிக்கிட்டு வெளியில நடந்து போறான். அங்க இவன் வயசு பசங்க கொஞ்சம் பேரு ஹாப்பியா பேசிட்டு இருக்கத இவன் ஒளிஞ்சு நின்னு ஏக்கமா பாக்குறான். இவன் இது வரைக்கும் யாருக்கிட்டையுமே பேசினது இல்ல, அதான் இப்படி ஃபீல் பண்றான். அந்த கேங்ல இருந்த ஜாக்குங்கிற பையன் ரெஸ்ட் ரூம் போலாம்னு இவன் மரம் மாதிரி தெரிஞ்சதால இவன் கிட்ட வர்றான். இவனும் ஜாக்க பார்த்து பயந்து அங்கிருந்து ஓடிடுறான். ஜாக் அது யாருன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அந்த ஏரியா ஃபுல்லா சுத்தி பார்த்து ஒரு வழியா ஹீரோ கண்டுபிடிச்சிடறான். அவன் ஹீரோ கிட்ட பேச ட்ரை பண்ண ஹீரோவும் ஜாக்க ரூம்குள்ள வர சொல்லி பேசுறான். அப்படியே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஹீரோவும் அவங்க கேங் கூட சேர்ந்து ஹாப்பியா ஊரை சுத்தி பாக்குறான்.